Hi guys, good evening. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டக்காவோட துவையல் தான் பார்க்க போகிறோம். முதல்ல சுண்டக்காய் வந்து அம்மியில் வச்சு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நம்ம நசுக்கிடுவோம். ஓகேங்களா? நசுக்கி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுண்டக்காய் துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ அம்மியில் வச்சு நசுக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டேன் பாருங்கள். இதுலேயே கொஞ்சம் விதை எல்லாமே வந்து கொஞ்சம் போயிடும். இதை இப்போ நம்ம ஒரு வாட்டி அலசிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் விதை போயிடும். அப்போ கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வாங்க நம்ம எடுத்து போட்டுட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணிடலாம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், கடலைப்பருப்பு வந்து 2 ஸ்பூனு, உளுந்து 2 ஸ்பூனு, பூண்டு பல் ஒரு 8 பல், தேங்காய் வந்து அரை முடி, காஞ்ச மிளகா வந்து நான் ஒரு 8 வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. கடுகு, சின்ன வெங்காயம் வந்து 150 கிராம் வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து என்னுடைய கைப்பிடி ஃபுல்லாக நல்லா எந்த அளவுக்கு ரொப்ப முடியுமோ அந்த அளவுக்கு ரொப்பி நான் வச்சுருக்கேன். சரிங்களா? இடித்து வச்சுட்டோம், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லெண்ணெய் போட்டு நம்ம வதக்கிட்டு அரைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேங்காய் இவ்வளோ பெருசாக நீங்கள் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாலும் ஓகே. இல்லைனா நம்ம அம்மியில் அரைச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா துருவல் வச்சு, இந்த துருவல் வச்சு துருவிக்கோங்க. ஏன்னா இப்போ நான் துருவலில் தான் துருவ போகிறேனே, ஏன்னா நான் அம்மியில் அரைக்க போகிறேன், அதனால தான். அம்மியில் அரைக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க நம்ம இதெல்லாத்தையும் வதக்கிட்டு வந்துடலாம். நல்லா காஞ்சிச்சு. இப்போது நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். சுண்டைக்காய் வதக்கிறதுக்கு வரைக்கும் தான் இந்த எண்ணெய். இந்த எண்ணெயில் சுண்டைக்காய் வதக்கி எடுத்த உடனே இந்த எண்ணெய்க்கு நம்ம கீழே ஊற்றிடணும். அதுலேயே நம்ம மீதி பொருளை வதக்குனா கசப்பு தன்மை வந்துடும். சரிங்களா? எண்ணெய் இப்போ கொஞ்சம் காயட்டும், நம்ம சுண்டைக்காய் போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, எல்லா சுண்டைக்காய் போட்டுடலாம். பாருங்கள், சுண்டைக்காய் போட்டாச்சு, நல்லா வதங்குது. இது நல்லா வெள்ளை நிறம் வரட்டும், அதுக்கு வதக்கலாம். அப்புறமா வந்து பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கி வெள்ளை கலரில் வந்துடுச்சு. பார்த்தீங்களா? எல்லாமே வெள்ளையாயிடுச்சு. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிடலாம். வதக்கி எடுத்தாச்சு. இந்த எண்ணெய் கீழே ஊற்றிட்டு கடாய் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். கடாய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுடலாம். சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். இது எல்லாமே போட்டு இது வதங்குது. இப்போ அதுலேயே வந்து நம்ம வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் அடுத்து தேங்காய் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கிளறிக்கலாம். அடுத்து கருவேப்பிலை.
இது கூடயே வந்து புளி பாருங்கள், ரொம்ப குட்டி நெல்லிக்காய் சைஸில் தான் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? புளி நல்லா கொஞ்சம் திரித்து போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் காஞ்ச மிளகா போட்டல, முதலே போட்டால் கருகிடும், அதனால தான் இப்போ போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலரி கொஞ்ச நேரம் வதக்குவோம். எந்த பதம் வரட்டும்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த துவையலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் நான் போட்டிருக்கேன், சால்ட்டு போட்டு வந்தாலும் போட்டுருங்க. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப கருகிடவும் கூடாது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த பதத்தில் வறுத்து வச்ச சுண்டைக்காவையும் கொட்டிடலாம். கொட்டிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி இன்னும் ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா வதக்கிடுவோம். சரிங்களா? அவ்வளோதான் காய்ஸ், முடிஞ்சிடுச்சு. இது நல்லா வதக்கிட்டேன். நான் காரம் கம்மியாக வேணுன்றதுனால 7 பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இது வந்து இந்த பதம் போதும், ரொம்ப ப்ரௌனாக ஆகக்கூடாது, இந்த சைஸ் போதும். சரிங்களா? 75% வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் இதை போயிட்டு நம்ம அம்மியில் வச்சு ஆட்டிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிப்பு எதுவும் கிடையாது. ஓகே காய்ஸ், வாங்க ஆறினோடனே இப்போ ஆட்டிட்டு வந்துடலாம். அடுத்த சமையல் ரெசிபியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். காய்ஸ், சுண்டக்காய் துவையல் முடிஞ்சிடுச்சு. இதோட பதம் பார்த்திங்கன்னா இப்படி ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும், ரொம்ப ஒன்றும் பாதியமாக இருக்கக்கூடாது. கரெக்டாக நம்ம கையில் வாயில் சாப்பிடும் பொழுது கையில் எடுக்கும்போது அப்படி கொஞ்சம் திரி திரியாக வரும்ல, அந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? அவ்வளோ. இப்போ இது எப்படி இருக்குன்ட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட கொடுத்து பார்ப்போம், எப்படி இருக்குன்னு சொல்கிறாரு பார்க்கலாம் வாங்க. இந்த துவையல் எங்கள் வீட்டுக்கிட்ட கொடுக்குறேன். மாமா இதை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குது? சுண்டக்காய் டேஸ்ட்டு, உப்பு காரம் எல்லாமே நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த சுண்டைக்காய் துவையல் கட்டாயமாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம். நம்ம வயிற்று புண்ணு, வாய் புண்ணு எல்லாமே ஆறிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே காய்ஸ், பாய். அடுத்த சமையல் ரெசிபியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.